துலாம் ராசி நேயர்களுக்கு கனவில் கண்டது எல்லாமே நனவாகக்கூடிய ஒரு தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாமே ஏற்பட இருக்கிறது, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கின்றது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடக ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இது ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனோடு இணைகின்றார். இதன் காரணமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாமே ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு தருணங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னி ராசியில கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். அந்த வகையில் எதிர்காலத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு சுக்கிர பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான ஒரு நன்மைகள் எல்லாமே ஏற்பட இருக்கின்றது. குறிப்பாக இந்த தருணங்களில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் பாக்கியாதிபதி புதனும் லாபாதிபதி சூரியனும் இணைந்திருப்பதால் இந்த ஒரு தருணங்களில் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளாக இருக்கின்றது. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான ஒரு வழக்குகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், தேவையில்லாத குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சலசலப்புகள் நீங்கி உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. சொத்து பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அஷ்டமத்து குருவினுடைய ஆதிக்கத்தால் இடையிடையே கொஞ்சம் விரயங்களும் தலை தூக்குங்க. இருப்பினும் இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லதொரு சம்பவங்கள் நடைபெறுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அல்லது புதிதாக வீடு, நிலம் வாங்குவதற்கான ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு வரக்கூடிய துலாம் ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டுமல்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல புதனோடு இணைகின்றாருங்க. தனாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று ராசியை பார்ப்பது என்பது மேலும் உங்களுடைய ராசிக்கு பலன் சேர்க்கும் விதமாக அமைய இருக்கின்றது. அதே போல ராகுவும் சாதகமாக ஆறாம் இடத்துல இருக்கின்றாருங்க. சாதகமான இடத்துல ஆறாம் இடத்துல இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் பலவற்றிலும் வெற்றி என்பது நிறைந்து காணக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசியில் புதன் இருப்பதால் தொழில் முன்னேற்றம் என்பது இருக்கும்.
இவ்வளவு நாட்களாக இந்த தொழில் மற்றும் வியாபாரம் சம்பந்தமாக மேற்கொண்டு வந்த இடையூறுகள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கின்றது. எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்லதொரு செய்திகள் கிடைக்க இருக்கின்றதுங்க. தாய் வழி உறவுகள் கைகூடி வருவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. கலை ஆர்வம் உள்ளவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கின்றது. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் என்பது மீண்டும் உங்களை தேடி வர இருக்குதுங்க. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் தாங்க இருக்கிறது. இதனால் வருமானம் என்பது அதிகரிக்க இருக்கின்றதுங்க. மக்கள் மத்தியிலேயும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சியானது அமைஞ்சிருக்குதுங்க. பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலையும் சீராகக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கிறது. இதற்கு உறுதுணையாக சுக்கிரன் இருக்கின்றாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்ததொரு தருணமாக அமையிருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. குறிப்பாக இந்த தருணங்களில் உறவினர்களுடைய பகைத்து கொள்ள வேண்டாங்க. சுமூகமாக முடியும். சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கின்றது. இருந்தாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றது. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசிநாதனான சுக்கிரன் வருவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த தருணங்களில் தொழில் முன்னேற்றம் என்பது ஏற்பட இருக்கின்றது. தொழிலில் புதியதொரு ஒப்பந்தங்கள் என்பதும் குறிப்பாக வெளிநாடு சம்பந்தமான ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலை இல்லை என்று இருந்தவர்களுக்கு கூட சிறு முயற்சியிலேயே நல்லதொரு நிறுவனத்தில் நல்லதொரு ஊதியம், அதுவும் நல்லதொரு சம்பளத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. ஓய்விற்கு பிறகும் ஒரு சிலருக்கு மீண்டும் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த ஒரு தருணங்களில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சியில் நல்லதொரு பொறுப்புகள் கிடைக்க இருக்கின்றது. வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரம் இதுங்க. அப்படி நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்களில் நல்லதொரு முன்னேற்றம் என்பது கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியத்தை நல்லதொரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். அருகில் இருப்பவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க இருக்கின்றது. மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் ஏற்பட்டு வந்த உங்களுக்கு மருத்துவ செலவுகள் தேவையில்லாத வீண் விரய செலவுகள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றம் என்பது ஏற்பட இருக்கின்றது. உறவினர்களும் உடன்பிறப்புகளும் பகையாக மாறலாங்க. அதனால் சற்று இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது மிக மிக அவசியங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இந்த ஒரு தருணங்களில் மனக்குழப்பங்களும் தகவல்கள் வரலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இடையூறுகள் என்பது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செய்யும் வேலைகளில் அதிக ஈடுபாடு என்பதும் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று எல்லா விதத்திலையுமே இறங்குவது என்பது மிக மிக நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தி இல்லாத மாற்றங்கள் என்பது ஏற்படலாம். மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதல் கவனம் என்பது செலுத்துவது மிக மிக நல்லது. பெண்மணிகளுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள் என்பது முற்பகுதியில் மகிழ்ச்சியாக இருக்குங்க. பிற்பகுதியில் பொருளாதார பற்றாக்குறை என்பது ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த ஒரு தருணங்களில் மேலும் என்ன மாதிரியான ஒரு விஷயங்களில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, பல கிரக நிலைகள் எதிர்நிலையில் இருப்பதால் மரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் என்பது கவலையை தரும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருப்பதால் குழந்தைகள் உடல் நலனில் கவனம் என்பது தேவை. அலுவலக சூழ்நிலையில் இடையூறுகள் என்பது வரும். அது மன அமைதியை குறைக்கும். அதனால் நீங்கள் இந்த ஒரு காலகட்டங்களில் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகின்றது. கவனமாக மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். என்றும் வளைந்து கொடுத்தால்தான் நாளைக்கு நிமிர்ந்து நிற்கலாம் என்பதைப் போல எல்லா விதத்திலும் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது. முடிந்த பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்குவதற்கு வாய்ப்புகளை தர வேண்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை குடும்பத்தில் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயம் செய்யுங்கள். என்றால் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றதுங்க. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றதுங்க. ராகுவும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் இல்லை என்றாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் அதிக கவனமும் அதிக ஜாக்கிரதையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகள் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மகாலட்சுமிக்கு ஒரு தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்குரிய அந்த மந்திர